ஆச்சிக்கு இந்த பேய் பிசாசுன்னா பயம், அதான் இங்கன வந்து உட்காந்துட்டேன். என்ன செய்ய போறாவியலோ இந்த பிள்ளைகளோ? வெளியே போவாதன்னு உங்க அம்மா சொன்னால, கேட்டு வீட்டுல இருந்திருக்கலாம்ல. இப்ப யாரு கஷ்டப்பட்டுட்டு இருக்கா?
எனக்கு தெரியாதாச்சி, நான் போகவே இல்லை. அவ தான் சொல்லு பேச்சு கேட்காம குளிக்க போயிருக்கா, அதான் கிடந்து பாடாப்பட்டுட்டு இருக்கா.
சொன்னா கேக்குறவளா? ஆமா, நீ வெளியெல்லாம் சுத்த மாட்டேல்ல கண்ணு, எதுவும் பயக்கைக்க பின்னாடி வாரானுவளா? நம்ம குடும்பத்துக்கு அதெல்லாம் ஆகாது, சரியா?
ஏ எங்க சுத்தி எங்க வர்றவ யாச்சி? நான் அப்படிலாம் கிடையாது. நான் ஸ்கூலு காலேஜ் எல்லாமே கெத்து. இப்போ தான் காலேஜ் சேர்ந்துருக்கேன் ஆச்சி, நல்ல கெத்தாக தான் இருப்பேன். ஏ பயக்க பின்னாடிலாம் போக மாட்டேனா.
அதான் நல்லது.
ஏடி எ பத்திரக்காளி, இந்த பொம்மையெல்லாம் என்னத்துக்கிட்டி பிடிச்சி நட்டு வச்சிருக்குவு? ஏடி இந்த ஆச்சிக்கு என்னத்தை தெரியும்னு நீ மந்திரம் ஓட்டதுக்கு இங்கே உட்காத்தி வச்சிருக்க? அறிவு கெட்டவள.
நீர் பேசாம இரியும். எனக்கு பேய் பிடிக்கும் போது ஆச்சி தான் வந்து என்னவோ சொல்லி அதை விரட்டி விட்டாவ. நீர் பேசாம இரியும். உங்களுக்கு எனக்கு பிள்ளைக்கு சரியான போதும்னு நானே இருக்கேன்.
மாசம் மாசம் குடும்பத்துல ஒரு ஆளு எங்கேயோ இருந்த பேயெல்லாம் கூட்டிட்டு வாரியல, நல்லாவா இருக்குவு? என்னத்தையும் அந்த சீக்கிரம் செய்ய சொல்லு. பாவம் போல இருக்கா என் பிள்ளை.
சத்தம் போடாதல. ம் ஏம்மா இங்க வாரு, நீ எங்க இருந்து வந்தி அங்கேயே ஓடிரு. அம்மா அம்மா எனக்கே இருக்க கலியாது எடுக்க கலியாது. இங்க வாருமாக்கா, நீ எந்த ஊர் பேயின்னு எனக்கு தெரியாது. இங்க பாரு, நான் வயசான காலத்துல வந்து உன்னை ஓட்டதுக்கு உட்காந்துருக்கேன், எப்படியாவது பேயிரு சொல்லிட்டேன்.
இதெல்லாம் பேய் ஓட்டுக்கு லட்சணமா? பேயிட்டு இருந்து கெஞ்சிக்கிட்டு இருக்கா வந்த கிளவி. எந்திரிச்சு வெளியே போய் சொல்லு பத்திரகாளி.
நான் படிக்கும் போது ரெண்டாம் வகுப்பு படிக்கிறதே கலெக்டர் படிக்கிறதுக்கு சமம். அப்போ ஒரு பையன் எத்தனை வகுப்பு, அவன் மூணாம் வகுப்பு படிக்கும் போது ஒரு பையன் வந்தான், பின்னாடி வந்தான். மூணாம் வகுப்புல என்னத்த தெரியும்? ஆனாலும் நான் அந்த பையனை கண்டுக்கிடலையே. அது போல இருந்தாதான் வாழ்க்கை நல்லா இருக்கும் தெரியுமா?
ஐயய்ய யாச்சி, ரொம்ப வருஷம் கழிச்சு பார்க்க வந்திருக்குதிய, என்ன ஆச்சு இப்படியே பேசிட்டு இருக்குதிய, வேற ஒன்றும் கேட்க மாட்டேலாங்கு. இங்க பாருங்க, கொஞ்சம் சும்மா இருங்க ஆச்சி, அங்க அக்காக்கு பியாய் ஓட்டிட்டு இருக்காவ. இல்லைன்னா அங்க கொண்டு போய் நிப்போமா நம்ம ரெண்டு பேரும்?
ஐயே வேண்டாம் வேண்டாம், ஆச்சிக்கு வியாயினா பயம், அதான் இங்க நான் உட்கார்ந்துட்டேன். வேண்டாம் கண்ணு.
அப்போ பேசாம இருங்க, இல்லைன்னா இங்க கூட்டிட்டு வந்துடேப்பா, இல்லைன்னா உங்களை கொண்டு அங்க விட்டுருவேன்.
இதெல்லாம் பேய் ஓட்டுக்கு லட்சணமா?
சூமந்திராவாலி ஐ வானா பீக்கு காலி கியூவி காலி, உன் லைஃபே காலி காலி, அவ்வளவுதான், இல்லாம ஆக்கி போடுவேன்.
பேயிட்டு இருந்து கெஞ்சிக்கிட்டு இருக்கா வந்த கிளவி. எந்திரிச்சு வெளியே போய் சொல்லு பத்திரகாளி.
எங்க உள்ள வட்டி நீ குடுமையா புடிச்சு கொண்டே ஆட்டி அங்க தூக்கி தூக்கி தூர எரிஞ்சிருவேன்.
பத்திராளி, எனக்கு அவிய மேல சந்தேகமா இருக்கு. என் பிள்ளைய தூக்கி தூர வீசினாலும் வீசிடுவ. போ சொல்லு. அவளுக்கு பேய் இப்படி ஒன்றும் கிடையாது.
ஏதோ பிள்ளை அப்படியே இருக்கா, முதல்ல கிளம்பி போ சொல்லு.
நீ கொஞ்ச நேரம் சும்மா இருக்கேடா. உங்களுக்கு மட்டும் அந்த பிள்ளையா? நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், எனக்கு இந்த பிரச்சனை இருக்கும்போது ஆச்சி தான் சரி பண்ணாத. நீ கொஞ்சம் பேசாம இருக்கிறேரா?
எடி சும்மா சண்டை போட்டுட்டு இருக்க, உங்க சத்தம் கேட்டு தான் பேய் நவள மாட்டேங்குது. பேசாம இருங்க, என்ன பேச விடுங்க கொஞ்ச நேரத்துக்கு.
சும்மா போட்டுக்கிட்டு நீங்க சொல்லுங்க ஆச்சி. நானே என் பிள்ளைக்கு இப்படி ஆயிட்டேன்னு வருத்தத்துல இருக்கேன், பின்னாடி கிடந்து உருண்டுக்கிட்டும் குடஞ்சிக்கிட்டும் கிடக்காரு.
ஓம் வாசலி வாரத்துக்கு ஒரு முறை உன் வீட்டுல பேய் வந்து எட்டி வாக்கு ஊட்டி பச்சரகாளி பச்சரகாளி.
ஆச்சிக்கு அருள் வந்துட்டு நினைக்கேன். ஆமா ஆமா, கரேட்டா சொல்லுதியோ கரேட்டா சொல்லுதியோ.
சரியான பைத்தியக்காரியா இருப்பா போல, உன் கூடயே சுத்துகாவ, பின்ன உன்னை பத்தி தெரியாம எப்படி இருக்கும்? அருள் வந்துட்டாம்ல அருள்.
வண்டி பின்னாடி போகும்போது தட்டிட்டுன்னு ஒரு நாடு சொன்னியே, உன் காலு தட்டிட்டுன்னு ஒரு நாடு சொன்னியே, கரெக்டா?
ஆமா, ஒரு நாள் வண்டி பின்னாடி போகும்போது என் காலு தட்டிச்சு. கரெக்ட். இது யாருன்னு கண்டுபிடிங்க சாமி, என் பிள்ளைக்கு என்ன ஆச்சுன்னு ஒருக்க பார்த்து சொல்லுங்களேன்.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க, பொறுமை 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 ரொம்ப அவசியம். ஓராது எப்ப பாரு உன் வீட்டுல பேகி சுத்துது, இந்த தடவை உன் பிள்ளைய புடிச்சிவு, அவளை விட்டு போவ துடிக்கிவு, படையலு போட்டு சோறு கேக்குவு.
படையல் போட்டு சோறு கேக்குவா? எங்கேயோ இருந்து வந்தவளுக்கு நான் எதுக்கு படையல் சோறு போட்டு திங்கணும்?
அட பேகில போனவளை சரின்னு சொல்லி கதையை முடிக்கிறதுக்கு இல்லாம கேள்வி மேல கேள்வியா கேட்டுட்டு இருக்கா. எனக்கு அடுத்து என்னன்னு சொல்லி சமாளிக்கன்னு தெரியல. படையலு சோறு போட்டாதான் உன் பிள்ளைய விட்டு போவேன்னு துடியா நிற்கவும் மக்கா அந்த பாய்.
படையலு சோறு போடணுமா? யாரு யாரு எங்க உள்ளவனு கேளுங்கன்னா படையலு சோறு போடவா இல்ல பட்டு புடவை எடுத்து வைக்கவான்னு பேய் கூட கதை பேசிட்டு இருக்குதிய. எங்க உள்ள பேயின்னு கேட்டு விரட்டி விட வழிய பாருங்க.
அட பேகில போனவள நானா போக சொல்ல மாட்டேங்க, எனக்கு ஒரு மனம் தெரியவும் செய்யாதுன்னு சொன்னா கேட்காம பிடிச்சி உட்காந்து வச்சுக்கிட்டு என் உயிரை போட்டு வாங்குதுவா. வேவாங்க்கா நான் விரட்டி விட்டா அது படையலு சோறு போட்டு கேக்குவு, போட்டாதான் போவேன்னு நிற்கிவு, இங்கே தான் நிற்கிவு. எடி எடி இந்த வே என்ன ஓட்டடிக்க பாக்க ஊட்டி ஒரு நிமிஷம் நில்லு, என்ன போட்டு போ ஒரு மாதிரி படுத்து ஊட்டி ஒரு நிமிஷம் நில்லு, நான் வெளியே ரெண்டு நிமிஷம் போயிட்டு வந்துருக்கேன்.
ஏட்டி பத்திரக்காளி, பிள்ளை ஏதாவது வாயை திறந்து பேசுனா பரவாயில்ல பேயின்னு சொல்லலாம். இவ அப்படியே இல்லாட்டி இருக்கா. என்ன பத்திரக்காளி, இந்த கிழவிக்கு ஒன்றும் தெரியாது டி. ஊ ஊ ஆ ஊன்னு நடந்த கதையை பாட்டா படிக்குவு, அதோடி முடிஞ்சு. பேசாம எந்திரிச்சு வெளியில போ சொல்லு. நான் நாளைக்கு வேற எங்கேயும் நான் கூட்டிட்டு போய் பார்த்துக்கிடுதேன்.
எங்க உங்களுக்கு மந்திரம்னா என்னன்னு தெரியுமாங்க? மந்திர சக்தி பத்தி உங்களுக்கு தெரியுமாங்க? ஒருக்க இப்படிதான் அவதிப்பட்டுட்டு இருக்கும்போது ஆச்சி சரி பண்ணி விட்டாவ. நீ கொஞ்ச நேரம் உன் வாயை மூடிட்டு இருக்கிற கெட்ட வார்த்தை போட்டு கிழிச்சு நாட்டி போட பேசாம இரியும். மனுஷன் இங்க வெப்ராளத்துல இருக்க கூட கொஞ்சம் கடந்து குடஞ்சுக்கிட்டு இருக்காதியும்.
ஹலோ, எல எல கேக்குவா?
கேக்குவே கிழவி, சொல்லு என்னாச்சு?
எல உனக்கு இந்த பத்திரகாளி தெரியும்ல, என் வீட்டு பக்கத்துல உள்ளவா? ஆனா பாத வச்சா உன் மவளுக்கு பியாய் புடி கேட்டியா?
சரி இப்ப அதுக்கு என்ன செய்யுதுக்கு? நானே இங்க ஒண்ணுக்கு ஆகாம சோத்துக்கு வழி இல்லாம பார்க்கல படுத்து கிடந்துட்டு இருக்கேன். போட பண்ணி ஒத்தரை பண்ணிட்டு இருக்குதியா, என்ன கதையை சொல்லுங்க.
எல கேளுல, பியாய் வரட்டும்னு சொல்லி என்ன பிடிச்சி இருக்கு வச்சுட்டாலுவல, எனக்கு ஒன்றும் தெரியவும் மாட்டேங்குது. கொஞ்சம் இங்க வந்து என்ன ஏதுன்னு பாராமல, தெரிஞ்ச மந்திரவாதி அவனாவது இருந்தா கூட்டிட்டு வாழ.
ஐயா ஏ கிழவி, எனக்கே ஒண்ணும் தெரியாது, என்ன பண்ணிக்கிட்டு எந்த மந்திரவாதியை கூட்டிட்டு வரதுக்கு? சும்மா இருங்க. நான் பேசாம பார்க்கல படுத்திருக்கேன், எவ்வளவு பிஸ்கட் வாங்கி தந்தா தின்னுக்கிட்டு சும்மா இருக்கலாம்னு இருந்தா நீங்க ஏதோ வம்பளை பிடிச்சி இழுத்துட்டே போல இருக்குது.
என்னல இப்படி சொல்லுங்க? இல்ல பத்து இருபது ரூபா வாங்கி கூட தரல, எவனையாவது கூட்டிட்டு வாழ. இவளை விடவும் மாட்டுக்காளோ, எனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு கேட்கவும் மாட்டுக்காளுவோ. சொன்னா கேளுல.
ஐயா ஒரு பயனுடையும் தெரியாது கிழவி, போட வைங்க. நீங்க வேற ஏதாவது அவசரம்னா மட்டும் போட போட்டு வா வான்னு போட வைங்க பாட்டி.
இந்த பைக்காரமே கடைசி நேரத்தில் காலை வாரி விட்டுட்டானே, இப்போ எப்படி இவ்வளோ இருந்து சமாளிக்கிறதுக்கு என்னால் ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. சரி பே ரெண்டு மந்திரத்தை போட்டு சட்டியில் அடைச்சிட்டோன்னு சொல்லி கொண்டு போவோம், வேற என்ன செஞ்சு தொலைறதுக்கு. ம் எடு என்ன சொல்லுது?
ஒன்னும் சொல்லல ஆச்சி, என்னன்னு பாருங்க நீங்க.
ஓ உச்சி முடியில இருந்து ஒரு முடியை எடுத்தாச்சு. நீ யாருன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. மரியாதை அந்த பிள்ளைய விட்டு ஓடிரு, இல்லைன்னா கொண்டு எங்க அடைச்சி போடுவேன்னு தெரியாது. ஓ கிரி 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 ஊ அங்க வந்தவ இங்க நிக்கா, மஞ்சரம் தெரியாம வளர்த்துற மக்கா, காப்பாத்த யாரும் வாரீங்களா, இந்த பேய ஓட்டாயிட்டு போறீங்களா?
இத பார்த்த அந்த ஆச்சி மந்திரம் போடுக மாதிரியே இருக்கு. எப்படிதான் அந்த பைத்தியார பத்திரகாளி இதை நம்பிட்டு இருக்கான்னு தெரியல.
என்னாச்சு ஆச்சி? பேய் போயிட்டா? என்னாச்சு?
நீ ஒன்றும் கவலைப்படாத, என் கையில அந்த முடி இருக்கு. எண்ணி பத்தாவது நிமிஷம் உன் மொவ கீழே விழுவா. கீழே விழுந்து எந்திக்கும் போது பழையபடி ஆயிடுவா. சரியா? இந்த முடியை கையில ரொம்ப நேரம் வச்சிட்டு இருக்க முடியாது, ஓடுற ஆத்துல கொண்டு விடணும். நான் போறேன்.
சரி ஆச்சி, பார்த்து பத்திரமா போங்க. எல்லா வேலையும் முடிச்சிட்டு வீட்டுக்கு வாங்க.
எம்மாடி தப்பிச்சோண்டா சாமி. எப்பா இப்போதைக்கு தப்பிச்சிட்டோம். பேய் போகலன்னு மறுபடியும் ஏதாவது கதையை விட்டா வேற என்னத்தையும் சொல்லி சமாளிப்போம். நமக்கு என்ன இளவு தெரியும், நம்மளை பிடிச்சி எரிச்சு வச்சுட்டு இருக்கா.
ராசரி எம்மா
இருங்க இங்க. பத்து நிமிஷம் கழிச்சு தான் சரியாவான்னு சொல்லியிருக்காவல்ல, சும்மா இருங்க கொஞ்ச நேரம். ஏங்க அரை மணி நேரம் மேல ஆயிட்டுல, என்ன கீழேயே உளுந்து எந்திக்கல. ஏ கண்ணு, ராசரி.
சொன்னா நீ கேட்கவா செய்ய? அந்த கிழவி ஏமாத்திக்கிட்டு போவு, அதுக்கே ஒன்றும் தெரியாது. எந்திட்டு நீ முதல்ல பிள்ளைய கொண்டு உள்ள படுக்க வை, நாளைக்கு நான் எல்லாம் பார்த்துக்கிடுதேன். ஏ கண்ணு, எம்மா எந்திமா வா படு வா. புடிச்சிட்டு வந்திருக்காங்க பேயாடி சாமியாடிய. அந்த கிழவிதான் முத காரணம். பேய ஓட்டு அவ்வளோ பேய. ஏ கண்ணு நீ எந்தி, நானே பார்த்துக்கிடுக மட்டி. நாளைக்கு வேற ஆளை பார்த்து எல்லாம் சரி பண்ணி விட்டுருவோம். தேவையில்லாம அந்த ஆச்சியை கூட்டிட்டு வந்தேன், அந்த இவளை கூட்டிட்டு வந்தேன், அவளை கூட்டிட்டு வந்தேன்னு வேலையை வச்சுக்கிடாத.
என்ன இப்படி ஆயிட்டு? அப்ப எனக்கு பேய் ஓட்டும் போது ஆச்சி தானே சரி பண்ணாவ? ம், என்ன ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. பேசாம ஆச்சிட்டே போய் என்ன நடந்துன்னு கேட்போம்.